Rishi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரர். இது இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்து திருச்சுனை என்ற ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. திருச்சுனை அகத்தீஸ்வரர் கோயில் வரலாறு சிறப்பு பார்ப்போம் வாங்க. இந்த கோயிலோட சிறப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி திருமணம் நடக்கும் பொழுது வடக்கு பக்கம் தாழ்ந்தும் தெற்கு பக்கம் உயர்ந்தும் இருந்தது. இதை சமநிலைப்படுத்த சிவன் அகத்தியர்கிட்ட சொன்னார், தெற்கு பக்கம் செல்லுமாறு. அகத்தியர் ஏக்கத்துடன் பார்த்தார். சிவன், நீ தெற்கு பக்கம் செல்லும் பொழுது நீ எங்கே நின்று என்னை நினைக்கிறாயோ அங்கு நான் திருமண கோலத்தில் காட்சி தருவேன் என்று சொன்னார். அதன்படியே தெற்கு பக்கம் அகத்தியர் சென்றார். அகத்தியர் செல்லும் போது திருச்சுனை என்ற ஊரை திருச்சுனை உருவாக்கி சிவனுக்கு வழிபாடு செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த இடத்தில் சிவன் பார்வதி திருமண கோலத்தில் காட்சி தந்ததாக வரலாறு. அகத்தியர் ஆயில்ய நட்சத்திரம் சிறப்பு வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு, அமாவாசை வழிபாடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவன் பார்வதி திருமண கோலத்தில் காட்சி தந்த இடம் என்பதால் வரலாற்றில் சிறப்பு மிக்க ஒரு புண்ணிய ஸ்தலமாக இது விளங்குகிறது. கோயில் அழகாகவும் மலை மேலேயும் சுற்றி மலை இயற்கையிலும் அமைந்திருக்கிறது. Rishi TV இந்த மாதிரி நிகழ்ச்சியில் உங்களுக்கு கோயில் ஸ்தலம், புண்ணிய ஸ்தலம், சுற்றுலா தலங்கள், கல்வி, அரசியல், அறிவி இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை தர உள்ள உள்ளது. டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்பு ரெடி பண்ண ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த குறைகளை கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றி பண்ணுறோம். உங்களுடைய குறைகளுக்கு கமெண்டில் நீங்கள் சொல்லும் குறைகளை கண்டிப்பான முறையில் நாங்கள் பதிலளிப்போம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இந்த சேனல் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மையை சொல்லும் சேனலாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இருக்காது. இதுதான் திருச்சுனை ஊர். இங்கே இருந்தால் இந்த கோயில். பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
முன்னாடியே விநாயகர் இருக்கிறாரு. சிவன் பார்வதி திருமண கோலத்தில் காட்சி தந்த இடம் என்பதால் சிறப்புமிக்க கோயிலாக விளங்குகிறது. பௌர்ணமி, அமாவாசை, அகத்தியர் ஆயில்ய நட்சத்திர சிறப்பு வழிபாடு என சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவசியம் போய் கோயிலை பார்த்துட்டு வாங்க. சிவனோட அருளும் பார்வதி அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அகத்தியர் திருச்சுனை என்ற ஒரு ஊற்றை உருவாக்கி இந்த சிவனை வழிபட்டார் என்பது வரலாறு. இந்த கோயிலோட அழகை பாருங்கள், எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்குது. முன்னாடி விநாயகர் இருக்காரு. நான் நிறையா கோயிலில் பார்த்துருக்கேன், உள்ள விநாயகருக்கு முன்னாடி மூஞ்சிர் தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் நான் நந்தியை பார்த்தேன். அதையும் நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்கள். நன்றாக இருக்கிறது, சூப்பராக இருக்குது. மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த சேனல் மிக குறைய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி. தங்களுடைய பார்வை பார்வையாளர் மட்டும் நீங்கள் மட்டுமே பொறுப்பு. இந்த சேனல் மூலியமாக நிறைய உதவிகள் செய்ய காத்து கொண்டிருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வருங்காலத்தில் இந்த சேனல் மிகப்பெரிய வளர தங்களுடைய உதவி மீண்டும் கண்டிப்பாக தேவை. பாருங்கள், கோயிலுடைய அழகை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கோயில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு மீண்டும் சொல்கிறோம். அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில் திருச்சுனை, மேலூர்ல இருந்து கருங்காலக்குடி என்ற கிராமத்துக்கு அடுத்து ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து இருக்குது. இயற்கையின் நிலையில பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கோயிலும் நல்லா உயரமாகவே கட்டி வச்சுருக்காங்க. மதில் சுவரும் ரொம்ப உயரமாகவே இருக்குது. இந்த கோயிலுடைய சிறப்பு இன்னொரு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை தாமரை அவ்வளோ சீக்கிரமாக எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த கோயில் பின்னாடி வெள்ளை தாமரை குளமும் இங்கே இருக்குது. சிகப்பு தாமரை குளம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல. வெள்ளை தாமரை குளமும் இந்த கோயிலில் இருக்குது. விநாயகருக்கு முன்னாடி மூஞ்சிர் தான் பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலில் மூஞ்சிர் இல்லாமல் நந்தி வச்சுருக்காங்க. அதுவும் இந்த கோயிலில் தான் நான் பார்த்தேன், வேறு கோயிலில் பார்க்கல. அப்படி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் இருக்குன்னு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சேனல் வளர்றதுக்கு உதவி செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வருங்காலத்தில் நிறையா கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறோம். சேனல் மூலியமாக நிறைய பேத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறோம். அவசியம் போய் சிவன் பார்வதி அகத்தியர் கோயிலை போய் கண்டிப்பாக பார்த்து தரிசித்துட்டு வாங்க. சிவனுடைய அருளும் பார்வதி அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஊருமே ரொம்ப அழகாக அமைதியாகவும் இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கனாலே மனசு ரொம்ப அமைதி கிடைக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஊர் ஊரு அழகாக இருக்குது, கோயிலும் அழகாக இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம் அந்த கோயிலில் நாங்கள் இருந்தோம். மனசு எங்கேயுமே போகல, அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. நிம்மதியாக தூங்கியுமே எந்திரிச்சு வந்தோம் அந்த கோயிலில் ஒரு ஒரு மணி நேரம். இதுதான் அந்த விநாயகர் கோயில். முன்னாடி நந்தி இருக்கார் பார்த்தீங்களா? நந்தி விநாயகருக்கு முன்னாடி மூஞ்சிர் தான் இருக்கும். ஆனால் இந்த கோயில் முன்னாடி மட்டும் நந்தி இருக்காங்க. அகஸ்தீஸ்வரர் கோயில் மதில் சுவர் எவ்வளோ உயரமாக இருக்கு பாருங்க. கோயிலுமே நல்லா பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்காங்க. அமாவாசை பௌர்ணமி என்று சிறப்பு வழிபாடு நடைபெறுதுன்னு சொல்கிறாங்க. அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. எதுவும் குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நாங்கள் சரி செஞ்சு கொள்கிறோம். சுற்றியும் மலைகள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்குது. பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு இயற்கையோட நல்லா இருக்குது. சிவனுடைய அருள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். இந்த மாதிரி கோயில் ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள்லாம் இந்த கோயிலுடைய முக்கியத்துவமாக இருக்கும். சுற்றி கவர் பண்ணி எடுத்திருக்கோம். நாங்கள் போன டயத்தில் கோயில் உள்ளே பூட்டி இருந்தனால உள்ளே எடுக்க முடியல, வெளியே மட்டும் எடுத்திருக்கோம். பாருங்கள், அதே எவ்வளோ பிரமிக்க வைக்குது. இதுதான் வெள்ளை தாமரை குளம். வெள்ளை தாமரை குளத்தை நானே அவ்வளோவா பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள் எங்கே இருக்குன்னு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். சிகப்பு தாமரை குளம் நிறையா பார்த்துருப்பேன், நானே பார்த்துருக்கேன். இதான் முதல் தடவையாக வெள்ளை தாமரை குளத்தை பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு ஊற்று, திருச்சுனை ஊற்று. இங்கிருந்து நீர் எடுத்து தான் அகத்தியர் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் அபிஷேகம் செய்ததாக வரலாறு. கோயிலோட பின்பகுதி இது. கோயில் நல்லா பெருசாகவே இருக்கு. காலையிலே போங்க, சாமியை கும்பிடுங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அங்கே இருந்து சுற்றி நல்லா வேடிக்கை பார்த்துட்டு ஜா ஜாலியாக பேசிட்டு வாங்க. அவங்க மனசில் மிகப்பெரிய கவலைகள் இருந்தாலும் கண்டிப்பாக மறையும் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக கோயில் இருக்குன்னு. சேனல் வளர்றதுக்கு உதவி செய்யுங்க. நம்ம சேனலில் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மையான நிகழ்ச்சியை மட்டுமே ஒளிபரப்ப நாங்கள் தயாராக இருக்கிறோம். தமிழில் ஒன்று போட மாட்டோம், வீடியோவில் ஒன்று சொல்ல மாட்டோம். தமிழில் என்ன இருக்குதோ அதைத்தான் வீடியோவிலும் சொல்லுவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு கோயில். போய் பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். கோயில் பிரம்மாண்டத்துக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. அவ்வளோ பிரம்மாண்டமாக கோயில் இருக்குது, அவ்வளோ உயரமாகவுமே இருக்குது, மலை மேலே இருக்குது. பார்த்துக்கோங்க, இயற்கையின் அழகை பாருங்க. அகத்தியர் வந்து வழிபட்ட இடம், சிவன் பார்வதி தரிசனம் கொடுத்த இடம். இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே உங்க கவலைகள் கண்டிப்பா மறக்கும் என்பதில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. சிவனுடைய அருள் பார்வதி அருளும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அகத்தியர் அருளும் கண்டிப்பா கிடைக்கும். போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய நன்மைகளும் கிடைக்கும். கோயிலோட அழகையும் சுற்றி எடுத்திருக்கோம். பாருங்க எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்குன்னு. நாலு வழிச்சாலையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல அந்த கோயில் இருக்கு. நீங்க ஒரு கார் நாளை ஒதுக்கி கூட அந்த கோயிலை போய் பார்த்து வரலாம். அந்த அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோயில். பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா அந்த கோயில் இருக்குன்னு, கம்பீரமா. சிவன் பார்வதி அகத்தீஸ்வரர் கோயில்.
Rishi TV. உள் மண்டபத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொடிமரம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சி நிறைய தரவுள்ளோம். குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், சரி செய்து கொள்கிறோம். அவசியம் அந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. கோயிலுடைய உள்புறத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கொடிக்கம்பம் தான். சிவன், பார்வதி எல்லாமே அதில் பதிச்சு வச்சுருக்காங்க. கோயிலுக்கு முன்னாடி நந்தி இருக்கிறாங்க. கோயிலுடைய பிரம்மாண்டத்தை பாருங்க. உள்பகுதியில் எவ்வளோ அழகாக அந்த காலத்திலே செஞ்சு வச்சுருக்காங்க. நவகிரகங்களும் உள்ள இருக்கு. கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. சிவனுடைய அருளும் பார்வதி அருளும் அகஸ்தியரோட அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். Rishi TV. வணக்கம். சிவனே போற்றி, சிவனே போற்றி, சிவனே போற்றி.